ஐயோ, என் காளியாயி, நீயும் பொம்பளை தானே? அத பாரு, அழுது அழுது அவன் மயக்கமா விழுந்துட்டான். இன்னும் அசையாம இருக்கிய உன் மனசு என்ன கல்லா? இப்ப அவன் உன்கிட்ட என்ன கேட்டா? எனக்கு கொஞ்சம் அறிவை கொடு, புத்திய கொடுன்னு தானே கேட்டா. கொடுத்தா நான் கொப்ப ஒரு சத்தா குறைஞ்சு போயிடும். நானும் தினம் உன்னை தானே காளியாயி காளியாயின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். பொம்பளை மாதிரி உன் கோயில கூட்டுவேன், தண்ணி தெளிப்பேன், விளக்கு போடுவேன். உன் மனசுல ஏதாவது நன்றி விசுவாசம் இருக்கா? பெத்தவளை எப்படி இருந்தா புள்ள மனசு எப்படி இருக்கும்? பாரு, இப்ப நான் கேட்கறத நீ கொடுக்கல, சதற்கா உடைக்கிற மாதிரி இங்கேயே மண்டை உடைச்சுக்கிட்டு உன் காலடியில விழுந்து செத்து போவேன். என்ன சொல்றேன்? பாக்குறியா? சாமாட்டேன் நினைக்கிறியா? பாக்குறியா? கல்லங்க உடைக்கணும். கல்லு எங்க இருக்கு? கல்லு பாரு, புத்தி கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு, புத்திய கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு, அறிவை கொடு, புத்திய கொடு.
மகனே, உலகத்தின் கல்வி அனைத்தையும் நீ ஓதாமலே உணர்ப்பெறுவாய். அகிலமே வியக்கும் அற்புத கவிகளை மழையெனப் பொழிவாய். மகாகவி காளிதாசன் என்று உலகெல்லாம் புகழப் பெறுவாய். உனது காவியப் படைப்பினால் போஜனின் அரசவை என்றும் சிறந்து விளங்கட்டும்.
இன்று நிச்சயம் நிலவு வரும்.
இதை நிரூபித்து காட்ட வேண்டும். இல்லையானால் கடும் தண்டனை கிடைக்கும்.
நிரூபித்து காட்டினால் நான் உம்மை தண்டிப்பேன். சம்மதமா?
என்ன, அரசரையே நீர் தண்டிப்பீரா?
அரசன் குடிமகன் என்ற பிரச்சனை அல்ல அது. இரண்டு புலவர்களுக்குள் ஏற்பட்ட சர்ச்சை. சம்மதமா?
சரி, ஒப்புக்கொள்ளுகிறேன்.
மகிழ்ச்சி. வெளியே சென்று பாரும். இன்று நிச்சயம் நிலவு புறப்படும்.
பார்க்கலாம். அற்புதம், அற்புதம், ஆச்சரியம். கவிஞரே, உண்மையை சொல்லும், நீர் யார்?
அதற்கட்டும், நான் சொன்னதை நிரூபித்து விட்டேன். இப்போது உம்மை தண்டிக்கப் போகிறேன். என்ன தண்டனை தெரியுமா? ஆயுட்காலம் முழுவதும் அறுக்க முடியாத கட்டுகளுடன் நீர் ஒரு கைதியாகி கிடக்க வேண்டும் என் இதய சிறைக்குள்ளே.
எவ்வளவு இன்பமான தண்டனை!
மன்னா, மன்னா,
காளிதாசா,
ஏன் இந்த இதயவலி? என்னிடம் எதையும் மறைக்காதே, உண்மையை சொல்லிவிடு.
நண்பா, நீ பாடிய அமர காவியங்களை எல்லாம் நான் கேட்டுவிட்டேன். இந்த மன நிறைவோடு நான் மரணத்தை தழுவ வேண்டும். சகிக்க முடியாத வேதனையை தாங்கிக் கொண்டு இனியும் நான் வாழ விரும்பவில்லை. நான் சீக்கிரமே சாக ஒரு சரம கவி பாடு நண்பா, பாடு.
சரமகவியா? உன் மீது நான் பாடவா? அப்படியானால் ஊர்வதந்தியை நீயும் நம்பிவிட்டாயா? அதனால் தான் சீக்கிரம் சாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன் எண்ணம் அதுவானால் சொல்லிவிடு. கொடியவனே, என் அன்னையின் மீதே களங்கம் நிறைத்த உன் நெஞ்சம் இக்கிரமே தீப்பற்றி எறிய பாடுகிறேன். சொல்.
அட பைத்தியக்காரா, நீ கூட குறையறிவு கொண்டவன் தானா? உலகத்தில் அறிவுக்கு மட்டும் பூரணத்துவமே கிடையாதா?
நீ நெறிகெட்டவன் என்று நான் நம்பியிருந்தால் உன் வாயாலேயே சரமகவி பாடச் சொல்லி இருப்பேனா? அந்த பாடல் பலித்து நான் சாக முடியும் என்று நான் நம்பியிருப்பேனா? இவ்வளவு நாள் பழகியும் நீ கூட என்னை புரிந்து கொள்ளவில்லையே.
அடே நம்பிக்கையின் இமயமே, நீ இத்தனை கொடுமைகளுக்கும் காரணம் நீ. பகை கஞ்சாத பார்வேந்தன் இதயத்தை சிதைத்து நொறுக்கியவள் நீ. பழி சுமத்தும் கலையிலே கைதேர்ந்தவள் நீ. சதிபுரியும் சாகசக்காரி நீ. சந்தேகத்தின் பிறப்பிடமே நீ.
இழக்கவே முடியாத அன்பிலிருந்துதான் சந்தேகம் தோன்றுகிறது.
அன்பு அன்பு அனைத்தையுமே நம்பும். சுயநலம் சுயநலம் தான் எதையுமே சந்தேகிக்கும்.
தன் கணவன் தனக்கு மட்டுமே உரிமை என்று எண்ணுவது பெண் வர்க்கத்திற்கே இயற்கையாக உள்ள சுயநலம். இதை நீங்கள் குற்றம் என்று சொல்வதால் பெண் மனதை படைத்த தெய்வத்தின் மீதே குற்றம் சுமத்துகிறீர்கள்.
ஓ, பெண் மனதை பற்றி நீ பேசுகிறாயா? அரசி உன்னை போல் ஒரு பெண் தானே. அவள் மீது களங்கம் கற்பித்தாயே, அந்த பெண்மனம் என்ன பாடுபடும்? எவ்வளவு வேதனையில் வேகும், கொஞ்சமாவது சிந்தித்தாயா? பாவம், அரசியின் முகம் ஒளியிழந்த நிலவாகிவிட்டது. என்னை நிமிர்ந்து பார்க்கவே கூசுகிறாள், புகழ்ந்து பேசவே அஞ்சுகிறாள்.
மிகவும் நல்லது. அவள் உங்களை பார்க்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம்.
வேண்டாமா? வற்றாத ஜீவநதி போல் அவள் எனக்கு வழங்கி வரும் பாராட்டு வேண்டாமா? உயர்ந்து படரும் என் காவிய சோலைக்கே உரமாக இருந்து வரும் அவளுடைய பாராட்டு வேண்டாமா? அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் என் கற்பனை வளம் கருகிவிடும். பிறகு நான் கவியே பாட முடியாத காளிதாசனாகி விடுவேனடி.
இதுவரையில் நீங்கள் பாடியதே போதும். இனி கவிஞராக இருக்க வேண்டாம், என் கணவராக மட்டும் இருங்கள்.
அடிப்பாவி, கூவாத குயில், பூவாத சோலை, பாயாத நதி, ஈயாத செல்வம் இருந்து பயனென்ன? பராசக்தி எனக்களித்த வரத்தையே பறிக்க துணிந்தவள் நீ. அன்னையும் தந்தையுமாக இருந்து என்னை ஆதரித்த அரச குடும்பத்திற்கே அவமானம் உண்டாக்கியவள் நீ. இனி உன்னோடு வாழ மாட்டேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதீர்கள், கவிவாக்கு பலித்துவிடும்.
நன்றாக பலிக்கட்டும், இனி உன்னோடு வாழ மாட்டேன்.
வேண்டாம், போகாதீர்கள், என்னை விட்டு போகாதீர்கள், என்னை மன்னித்து விடுங்கள். இனி எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளுங்கள், ஆனால் என்னை விட்டு போய்விடாதீர்கள்.
தீயை மூட்டுவோராலேயே பிறகு அதை அணைக்க முடிவதில்லை. உன்னிலையும் அதுதான்.